என் அன்பு பிள்ளையே, எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகின்றது என்று நீயே எண்ணுகின்றாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகளும் தான் இந்த நிலைமைக்கு இழுத்துச் சென்று விட்டது. கவலை வேண்டாம் தங்கமே, எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. உனக்கு நான் ஒன்றை கூறுகின்றேன் கேள். உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் பின்தங்கி விடுகின்றாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களை உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. உன் தலையெழுத்தையே மாற்றி எழுதிவிட்டேன். புதிதாக எழுதியிருக்கின்றேன். என் யோக எழுத்து உன் வாழ்க்கையையே புரட்டி போடும். எத்தனை துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் துணை இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் நீ உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் தங்கமே? பிரச்சனை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கின்றது என்றால் கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா தான் உன் கர்மாக்களிடம் மன்றாடிக் கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றியடைய செய்து உன் வாழ்க்கையை நான் சீரமைப்பேன் என்று நான் உறுதி செய்கின்றேன். குழந்தையாக நான் வருவேன். குறையின்றி உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக நீ இரு. பல பொக்கிஷமும் கொண்டு வருவேன். விதி வலுவாக உள்ளதே. அப்படி இருக்க நாம் நினைத்தது எப்படி நடக்கும் என கலங்காதே. என் கையில் தான் பொம்மலாட்டத்தின் நூல் இருக்கின்றது என்பதை மறந்து போகாதே. ஒரு நொடியில் அனைத்தையும் தலைகீழாக மாற்றுவேன். விரைவில் உன் வாழ்வில் இந்த அதிசயம் நடக்கும். கவலையின்றி ஆவலுடன் இதை எதிர்பார்த்து கொண்டிரு. எந்த நேரமும் என்னையே நினைத்திருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது.
நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு துணையிருக்கும். உன் திருமணம் என் விருப்பப்படி நிறைவேறும். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இப்போது நடப்பதை வைத்து உன் எதிர்காலம் நன்றாக இருக்காது என்ற முடிவுக்கு நீ வரவேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். இப்போது நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக நான் நடத்தியது தான். இப்போது அனைத்தையும் புரிந்து கொண்டாய் அல்லவா? எதுவுமே நிரந்தரமில்லை என்று. இதை உணர்த்தவே நான் உனக்கு பாடத்தை கற்பித்தேன். இனி அனைத்தையும் நீ ஒரே மனதாய்த்தான் பார்ப்பாய். என் பிள்ளைகள் எதற்காகவும் ஏங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நானே நிறைவேற்றி தருவேன். எனது கதைகள் கேட்கப்பட்டால் எல்லா நோய்களும் விலகும். எனது கதைகளை மரியாதையுடன் கேட்டு அவற்றை எண்ணி தியானம் செய்து கிரகித்துக் கொள்ளுங்கள். இதுவே மகிழ்ச்சிக்கும் திருப்திக்குமான மார்க்கமாகும். என் அடியவரின் அகம்பாவமும் பெருமையும் அற்றுவிடும். கேட்பவரின் மனம் அமைதிப்படும். உன் மனதில் ஓடும் அனைத்து கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைப்பேன். எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் ஏராளம் குழந்தையே. உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல், உடனே தீர்வு கொடுப்பேன். உனக்காக நான் இருக்கும் போது மற்றவர்களுக்காக ஏன் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் தங்கமே? கலங்காதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். என் பாதங்களில் விழுந்து கிடக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே. இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். எதிரி எவ்வளவு பெரியது என்பது முக்கியமல்ல. உன் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரியது என்பதே முக்கியம். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. கவலைப்படாதே செல்வமே. உன்னை வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல். ஏனெனில் அவர்கள்தான் உன்னை எனக்கு மிகவும் நெருக்கமாக அனுப்பி வைத்தவர்கள். உனது காயத்தை குணப்படுத்த நான் உள்ளேன். கலங்காதே. பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் எல்லோரிடமும் சிரித்து பேசுங்கள், சிந்தித்து பேசுங்கள். யார் மனதையும் புண்படுத்தும்படியாகவோ தாழ்த்தி மட்டும் பேசாதீர்கள். கவலைப்படாதே. உன் கவலைகள் அகலும் வகையில் அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. வறுமைக்கு பின் வரும் செல்வமும் அழுகைக்கு பின் வரும் தைரியமும் நிச்சயம் நிலைத்திருக்கும். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. இனி கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாக இருப்பாய். விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்துக் கொண்டே கடந்து செல்வதில் தான் உள்ளது உனது சாமர்த்தியம். இரக்க குணம் உடையோர் மனிதர்களிடம் தோற்றுப் போகலாம், ஆனால் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். கடவுளை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். என்னை அடைக்கலம் என்று நம்பி வந்தவர்கள் யாராக இருந்தாலும் என் அரவணைப்பும் ஆதரவும் அவர்களுக்கு என்றும் உண்டு. அவர்கள் நினைத்து பார்க்காத பல நன்மைகள் பெறுவர். என் வாழ்க்கை இதே கஷ்டத்தில் தான் செல்லுமா saiappa என்று நீ எப்படி நினைக்கின்றாய் தங்கமே? நான் உன்னுடனே இருக்கும்போது சிந்தனை எதற்குனக்கு? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் மாற்றுவேன். எண்ணத்தை தெளிவாக வைத்திரு. நான் துணை இருக்கின்றேன். அன்பாக இருந்தாலும் ஆறுதலாக இருந்தாலும் புரியாத இடத்தில் இருந்தால் அனைத்துமே குப்பைத்தான் குழந்தையே. எப்போது நீ வணங்கத் தொடங்குகின்றாயோ அப்போதில் இருந்து வளரவும் தொடங்குகின்றாய். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கான பரிசை பெறப்போகின்றாய் தங்கமே. அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ தொலைத்த உறவுகளை மட்டும் தேடி செல். விலகி சென்ற உறவுகளை தேடி செல்லாதே. அது உனக்கு அவமானத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். சில உறவுகள் மட்டுமே உன்னுடன் பழகுவதற்கு பெருமிதம் கொள்ளும். அத்தகைய உறவை தக்க வைத்துக்கொள். ஒருபோதும் இழந்து விடாதே. உன் வாழ்வில் ஒளியாக நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூழ நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. உறவினர்கள் உனக்கு உதவ மாட்டார்கள். மனதை நிர்வகிக்க கற்றுக்கொள். அதுவே சிறந்த உதவியாக இருக்கும். வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்றார். சரிதான் குழந்தையே. ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்ததே. கலங்காதிரு. வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாவதற்கு காரணம் அதிகமாக பேசியதின் விளைவாகத்தான் இருக்கும் குழந்தையே. ஆகவே வார்த்தைகளை பேசும்போது அதை ஜாக்கிரதையாக கையாள பழகு. எத்தனை மன கஷ்டங்கள் இருந்தாலும் என் பார்வையில் தெளிவு பெறு. உனது வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை தேடிப்பார். வாழ்வில் வெற்றி உன்னை தேடி வரும். உனக்கு துணையாக இந்த saiappa இருக்கின்றேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும். நீ எதற்குமே கலங்காதிரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன்.
நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்கள் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள். நடக்கட்டும் நம்புகின்றோம் என்பது மனிதர்களின் வாக்கு. நம்பினால் நடக்கும் என்பது இந்த சாகியின் வாக்கு. மனதளவில் நொறுங்கி போயுள்ளாய் என்பதை நான் உன் சாயப்பா அறிவேன் குழந்தையே. நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். முன்ஜென்ம வினைகளால் சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும். கர்மத்தை அனுசரித்தே புத்தியும் வேலை செய்யும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை என்மேல் நம்பிக்கையும் பொறுமையும் உள்ள பக்தன் சுலபமாக தவிர்த்து விடலாம். நானே கதியென்று இருக்கும் உன்னை நான் கைவிடுவேனா குழந்தையே? உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாக நான் மாற்றுவேன். முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். பிறகு உன்னை நம்பு, உன் வாழ்க்கையும் விடியும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உனக்கு தீங்கு விளைவிக்காது. என் கண்களின் கதிரா நீயும் உன் குடும்பமும் உன் பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுகின்றீர்கள் என்பதை மறந்து போகாதே. உன் சாயப்பா நான் இருக்க எதற்காக இந்த வீண் குழப்பம்? உன் மனதில் தேவையில்லாததை நினைத்துக் கொண்டிருக்கின்றா. நீ கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை தங்கமே. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு சந்தோஷமாகவும் நகைச்சுவை உணர்வோடும் கலகலப்பாக வாழ கற்றுக்கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன் உன்னுள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டு வருகின்றேன். உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது குழந்தையே. நிச்சயமாக அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். நீ எண்ணிய காரியம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. என் ஆசீர்வாதத்துடன் அதை நீ பெற்றுக்கொள். இனி உன் வாழ்க்கை இல்லை என்ற நிலை இல்லை. இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுக்கப் போகின்றா. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.